தமிழன் தான் தமிழ்நாட்டை ஆளணும் அப்படிங்கிற கருத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
வீடியோ பாருங்க. ஆ ஆ ஆ ஆ ஐயா ஆ
அ- அந்த உணர்வோட இருக்கிறவங்க யார் வேணா இருக்கலாம். காந்தி அடையாளம் நான் தமிழன்.
இது யார் பேசுகிறா? கமல் சார் தான் பேசுகிறார் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதாவது இவர் ஒரு கோமாளி அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஃபர்ஸ்ட் என்ன சொல்கிறாருன்னா, தமிழ்நாட்டை தமிழன் தான் ஆளணும்னு சொல்லி கொஸ்டின் கேட்குறாங்க. அதுக்கு இவர் சொல்கிறாரு, தமிழ் உணர்வுக்கு வந்து தமிழ்நாட்டை ஆண்டா வந்து போதும். ஏன் காந்தி என்ன தமிழரா? ஆனால் அவர் வந்து தமிழ்நாட்டை ஆள்றதுல வந்து என்ன தப்பு இருக்குது? நேதாஜி போஸ் இருக்காரு, மதுரையில் சுபாஷ் சந்திர போஸ் சொல்லி நிறைய பேர் பேர் வச்சிருக்காங்க. அதனால தமிழ்நாட்டை தமிழ் ஆளுங்கிறது ஒன்றும் கிடையாது, தமிழ் உணர்வுக்கு வந்து ஆண்டா போதும் அப்படிங்கிற மாதிரி உருட்டினாரு. என்னைய கூட கேரளாவில் நிறைய பேர் வந்து மலையாளின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதனால வந்து என்ன பண்ண முடியும்? அதனால தமிழ் உணர்வுக்கு தான் வந்து தமிழ்நாட்டை ஆளணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரூட்டு உருட்டினாரு. ஆனால் அதே கமலஹாசன் வந்து அதே தாத்தா என்ன பண்ணுறாருன்னா, Indian two ஆடியோ லான்ச்சில் என்னுடைய அடையாளமே வந்து தமிழ் தான், நான் ஒரு தமிழன் தான், நான் ஒரு பச்சை தமிழன் தான், நம்ம எல்லாருமே தமிழன் தான் அப்படின்னு சொல்லி உலக உருட்டு உருட்டினார் பாருங்க. அதாவது இந்த படத்தை ஓட வைக்கணும் Indian two படத்தை, அதனால வந்து ஐயா இந்த அளவுக்கு முட்டு கொடுத்து பேசுகிறாரு தமிழ் தமிழ்னு அப்படிங்கிறது நல்லா தெரியுது. அதனால தான் அண்ணன் சீமானை வந்து ஃபஸ்ட்டு ஷோ, ஐயா சீமான் நீங்கள் வாங்க, நீங்கள் வந்து இந்த இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் உங்கள் ஆளுகளுக்கு நீங்கள் வந்து ஒரு பெரிய ஒரு தலைவராக இருக்கீங்க, நீங்கள் வந்துட்டு இந்த படத்தை வந்து ஆக ஓகோன்னு இருக்குன்னு சொல்லுங்கள், அது உங்கள் ஆளுங்க வந்து பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் வந்து காலை பிடிச்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். இதுக்கு ஒரு பாட்டு கூட சிலமா ஒரு பாட்டு கூட இருக்குது, சிலர் ஆசைக்கும் தேவைக்கும் வாழ்வுக்கும் வசதிக்கும் ஊரார் கால் பிடிப்பார், ஒரு மானம் இல்லை அதில் ஈனம் இல்லை, அவர் எப்போதும் வால் பிடிப்பார் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு தான் வந்து கமலஹாசன் வந்து அண்ணன் சீமான் காலை வந்து பிடிச்சிக்காரு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் அண்ணன் சீமான் மைண்ட் வாய்ஸ் என்ன ஓடிட்டு இருக்கோம் அப்படின்னா, ஏயா நீ வந்து மையம்னு சொல்லி ஒரு கட்சி ஆரம்பிச்ச அப்போ, ஆனால் இப்போ வந்து திமுக வந்து ஜால்ரா அடிச்சுக்கிட்டு இருக்கியே, உனக்கு வந்து வெக்கம் இல்லையா அப்படிங்கிற மாதிரி தான் அண்ணன் சீமானுடைய மைண்ட் வாய்ஸ் வந்து ஓடிட்டு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பிக் பாஸில் வந்து அசீம் அண்ணன் உள்ளே போயிருந்தார்ல, அப்போ வந்து சொன்னார், எங்கு பிறந்தாலும் தமிழன் தமிழன் தான், எங்கு பிறந்தாலும் அயலான் அயலான்னு சொல்லியிருந்தார்ல. அதுக்கு வந்து கமலஹாசன் அப்படி கிடையாது, தமிழ் உணர்வுக்கு வந்து தான் தமிழன், தமிழ் உணர்வுக்கு வந்து ஆண்டா போதும், தமிழ்நாட்டை தமிழ் ஆளணும்னு சொல்லி தேவையில்ல, உணர்வுக்கு ஆண்டா போதும் அப்படின்னு சொல்லி சொல்லிருந்தாரு. அதுக்கப்புறம் என்ன சொன்னார்னா, திராவிடம் தான் கரெக்டாக இருக்கும்னு சொல்லி திராவிட கட்சியில் போய் திமுகவோட சேர்ந்து என்னென்னமோ, அதாவது திராவிடங்கிறது நாடு தழுவியது, திராவிடங்கிறது ஆந்திர பாலஜிகள் இந்தியாவில் இருக்க எல்லாருமே திராவிடம் தான், திராவிடங்கிறது அப்படி இப்படின்னு சொல்லி உருட்டிகிட்டு இருந்தார். ஆனால் அது எதுவுமே கதைக்காலன்னு சொன்னோன்னே இந்த படத்தை ஓட வைக்கணும், அந்த மேடையிலே சொல்கிறாரு, Indian two மேடையில் இந்த படத்தை நான் ஓட வைக்கிறேன், நான் என்ன வேணால் செய்வேன் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு வந்து பேசினார். அதனால தான் இந்த படத்தை வந்து அண்ணன் சீமான் வந்து பார்த்தார் அப்படின்னா, நாம் தமிழர் கட்சிக்காரங்க அண்ணன் சீமான் ஃபாலோவர்ஸாக அந்த படத்தை வந்து பார்ப்பாங்க, படத்துக்கு வந்து ஒரு பெரிய ப்ரொமோஷன் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரே காரணத்தினால அண்ணன் சீமானுடைய காலை பிடித்திருக்கிறார். அந்த பாட்டில் வர மாதிரி தான், சிலர் ஆசைக்கும் தேவைக்கும் வாழ்வுக்கும் வசதிக்கும் ஊரார் கால் பிடிப்பார், ஒரு மானம் இல்லை அதில் ஈனம் இல்லை, அவர் எப்போதும் வால் பிடிப்பார் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு தான் அண்ணன் சீமான் காலை வந்து ஐயா கமலஹாசன் வந்து பிடிச்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா இதே வந்து ஸ்டாலின் என்ன சொன்னார்னா, சட்டசபையில் வந்து சட்டம் இல்லாமல் வெளியே வந்தார், தெருவில் வந்து நடந்தார் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லி விமர்சனம் பண்ணிட்டு ஒரு சீட்டுக்காக கூட்டணி வந்து போனார். இப்போ திருப்பி வந்து இந்த பக்கம் வந்து படம் ஓடுறதுக்காக பண்ணுவார். அதெல்லாம் அவருக்கு வந்து சகஜங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இதில் நம்ம தாத்தா கமலஹாசன் வந்து ஒன்றும் தவறாலாம் சொல்ல, நீங்கள் இப்போ Indian two பார்க்குறீங்கன்னா பாருங்கள், படம் சினிமாங்கிறது வேற, அவர் அது தொழில் அது வேற, இது வந்து அவர் பேச்சு அரசியல், அது திராவிட அரசியல், அவர் பித்தலாட்ட அரசியல் அது வேற, அதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை. ஆனால் சீமானே அந்த டிஃப்ரென்ஸ் வந்துருக்கும். அண்ணன் சீமான் போன வாரம் விமர்சிச்சார் இல்லையா, இந்த மாதிரி கள்ளச்சாராயத்துக்கு அவர் என்ன சொன்னார்னா, கள்ளச்சாராயத்தை வந்து குடிக்கக்கூடாமல் இருக்கணும்னா நல்ல சாராயத்தை வந்து கொடுக்கணும், நல்ல சா அதாவது கள்ள சாராயத்தை ஒழிக்கணும் அப்படின்னா நல்ல சாராயத்தை வந்து கம்மியான விலை குடிக்கணும், எல்லாத்துக்கும் கிடைக்கிற அளவு குடிக்கணும், இல்லை சிறிதளவு வந்து குடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி உளர்னாரு. அதுக்கு சீமான் அவர்கள் கூட வந்து சரியான ஒரு பதிலடி வந்து கொடுத்தாரு. அப்படின்னா அளந்து எப்படி ஊற்றிக்கிட்டு இருக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி. அப்போ அரசியல் வேற, இந்த சினிமா படங்கள் வேற. ஆனால் அவர் வந்து அண்ணன் சீமான் காலை பிடிச்சது காரணம் படம் ஓடுறது அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. உனக்கு வெக்கம் இல்லையா அப்படின்னு சொல்லி நம்ம வந்து கேட்க மாட்டோம். ஏன்னா நம்ம வந்து தமிழர்கள் மாண்போடு வந்து நடந்துக்குவோம். இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை வந்து பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.